பிலிப்புவின் நான்கு குமாரத்திகள் பற்றி அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்னு ஒன்பதாம் வசனம் மட்டுமே கூறுகின்றது. இந்த நான்கு பெண்களும் திருமணமாகாத கன்னி பெண்கள் மற்றும் தீர்க்கதரிசினிகள் என்று இந்த வசனம் அறிமுகம் செய்கின்றது. ஆனால் இந்த பெண் பிள்ளைகளின் வயது, பெயர் இவைகளை குறித்து கூறவில்லை. பழைய ஏற்பாட்டில் மிரியாம், தெபோரால், உல்தாள், நோவதியால் போன்றவர்கள் பெண் தீர்க்கதரிசினிகளாக இருந்தனர் என்று பார்க்கிறோம். அதே போல புதிய ஏற்பாட்டில் மேன்மையாக பேசப்படுகிற பல பெண்கள் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை பாலகனாக தேவாலயத்தில் சந்தித்த அன்னாள் என்கிற பெண்மணியும் இந்த பிலிப்புவின் நான்கு குமாரத்திகள் மட்டுமே தீர்க்கதரிசினிகள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளனர். தீர்க்கதரிசிகள் என்று வேதாகமம் சொல்லும்போது இவர்கள் தேவனுடைய ஆவியினால் வருங்காலங்களில் நடக்கப் போகிற காரியங்களை குறித்து முன்னறிவிக்கிறவர்களாக இருந்திருப்பார்கள். அது மாத்திரமல்ல, தீர்க்க தரிசன வரத்தின் மூலமாக மக்களுக்கு ஆறுதலும் புத்தியும் கூறுபவர்களாகவும், தேவனுடைய திட்டத்தை அறிந்து அதை சொல்லுகிறவர்களாகவும், தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறவர்களாகவும் இருந்திருப்பார்கள். இந்த வேதாகம பெண்கள் என்கிற தொடரில் எபிசோட் பதிமூனில் பிலிப்புவின் நான்கு குமாரத்திகள் பற்றி விரிவாக பார்க்கலாம். நம் Bible Wisdom Tamil சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். இந்த பிலிப்புவின் குடும்பம் மிகவும் நற்சாட்சி பெற்ற குடும்பம். தீர்க்க தரிசன வரத்தை உடைய நான்கு பெண் பிள்ளைகளை பெற்ற பிலிப்பு பாக்கியவான் என்றால் மிகையாகாது. பிலிப்பு செசரியா பட்டணத்தை சேர்ந்தவன். விதவைகளின் தேவைகளுக்கு பகிர்ந்து கொடுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட தேவ ஆவியும் ஞானமும் நிறைந்த தேவ மனிதர்கள் ஏழு பேரில் இந்த பிலிப்புவும் ஒருவன். அந்நாட்களிலே ஆதி திருச்சபை மக்கள் தங்கள் நிலங்களையும் வீடுகளையும் விற்று அதன் கிரயத்தை அப்போஸ்தலர்கள் பாதப்படியில் கொண்டு வந்து வைத்தார்கள். இந்த பணத்தை பகிர்ந்து கொடுக்கவும் பயன்படுத்தவும் நியமிக்கப்பட்டவர்கள் பண ஆசையற்றவர்களாகவும் நற்சாட்சி பெற்றவர்களாகவும் இருந்தனர். பிலிப்பு இப்படிப்பட்ட எல்லா தகுதிகளுக்கும் பாத்திரவானாக இருந்தான். சமாரியாவில் கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான் என்று அப்போஸ்தலர் எட்டு ஐந்து சொல்கின்றது. இப்படி சமாரியாவில் பிலிப்பு செய்த ஊழியத்தினால் இயேசுவை விசுவாசித்த ஆண்களும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அசுத்த ஆவிகளால் பாதிக்கப்பட்ட அநேகர் விடுதலை அடைந்தார்கள். திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். இப்படி அநேக அற்புதங்கள் செய்த பிலிப்பு வனாந்திர மார்க்கமாக எத்தியோப்பிய மந்திரியை சந்தித்து வேத வசனங்களை எடுத்து கூறி மந்திரியை கிறிஸ்தவண்டை நடத்தி ஞானஸ்நானம் கொடுக்க தேவனால் அனுப்பப்பட்டான். பாருங்கள், பரிசுத்த ஆவியானவர் நேர்முகமாக அவனிடம் பேசும் அளவிற்கு தேவனோடு நெருங்கி வாழ்ந்துள்ளான். தூதன் எத்தியோப்பிய மந்திரியை சந்திப்பதற்கு எந்த பாதையில் போக வேண்டும் என்பதை கூட பிலிப்புவுக்கு தெரிவித்தான். பிலிப்பு தேவனுடைய சத்தத்திற்கு உடனே கீழ்ப்படிந்தான். வனாந்திரத்தில் எத்தியோப்பிய மந்திரியை சந்தித்து இயேசுவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் கூறி அவனை கிறிஸ்துவண்டை நடத்தி ஞானஸ்நானம் கொடுத்தான். இப்படி வெகு சிறப்பாக கனி நிறைந்த ஊழியத்தை செய்தான். அது மட்டுமல்லாமல் தனது குடும்பத்தில் தேவன் தந்த நான்கு பெண் பிள்ளைகளையும் தேவனிடத்தில் நடத்தி ஆவியினால் நிரம்பப்பட்டு தேவ ஊழியத்தை செய்து தேவனுக்கும் மக்களுக்கும் புகழ்ச்சியையும் மகிமையையும் உண்டாக்கினான்.
இந்த பிலிப்புவின் குடும்பம் பவுலையும் அவர் உடன் ஊழியரையும் ஏற்று உபசரித்த குடும்பம். தேவனுடைய பணியை மிக சிறப்பாக செய்த பிலிப்புவின் வீட்டில்தான் அப்போஸ்தலன் பவுலும் பவுலோடு இருந்த மற்ற ஊழியர்களும் தங்கினார்கள் என்று அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்னு எட்டில் பார்க்கிறோம். மேலும் யூதேயா தேசத்திலிருந்து அகபு என்னும் தீர்க்கதரிசியும் அந்த சமயம் அங்கே வந்தார் என்று பத்து முதல் பனிரெண்டு வசனங்கள் மூலம் அறிகிறோம். நிச்சயமாக பிலிப்புவின் இந்த நான்கு பெண் பிள்ளைகளும் தங்கள் வீட்டில் தங்கிய தேவ ஊழியர்களிடம் ஆவிக்குரிய காரியங்களை கற்று அவர்களுக்கு போஜனம் கொடுத்து உபசரித்து அவர்களை பராமரித்து கவனித்திருந்திருப்பார்கள். எபிரேயர் பதிமூணு இரண்டு சொல்கிறபடி அந்நியரை உபசரிக்க, குறிப்பாக தேவ மக்களை உபசரிக்க அவர்கள் மறக்கவில்லை. சிறுவயதிலிருந்தே சத்திய தேவ வார்த்தைகள் தகப்பனாகிய பிலிப்புவின் மூலம் இந்த பெண் பிள்ளைகளின் மனதில் விதைக்கப்பட்டிருந்திருக்கும். பிலிப்புவின் மனைவியை பற்றி வேதம் கூறாததால் இந்த நான்கு பெண் பிள்ளைகள் தான் தங்கள் குடும்பத்தை நடத்தி வீட்டையும் தங்கள் தகப்பனையும் கவனித்திருந்திருப்பார்கள் என்று நாம் யூகிக்க முடிகின்றது. ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும் தீர்க்கதரிசினிகளாக தன் பிள்ளைகள் நான்கு பேரையுமே பிலிப்பு வளர்த்து ஆளாக்கியது சாதாரணமான காரியம் அல்ல. தன் மகள்கள் தீர்க்கதரிசிகள் என்று அழைக்கப்பட்டது நிச்சயமாக பிலிப்புவிற்கு மகிழ்ச்சியையும் பெருமையையும் கொடுத்திருக்கும் அல்லவா? கர்த்தரால் வரும் சுதந்திரமாகிய பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம்? நம்முடைய அடிச்சுவடுகளை நம் பிள்ளைகள் பின்பற்றுவதற்கு நம்மிடம் முதலில் பரிசுத்தமும் முன்மாதிரியான வாழ்வும் காணப்படுகின்றதா? பிலிப்புவின் குடும்பம் ஆவிக்குரிய வரங்களை பெற்ற குடும்பம். ஆவிக்குரிய வரங்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஒன்னு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்னு சொல்கின்றது. அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள், விசேஷமாக தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள் என்று ஒன்னு கொரிந்தியர் பதினாலு ஒன்னு கூறுகின்றது. இந்த நான்கு பெண் பிள்ளைகளும் நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறோம், தேவ ஊழியர்களுக்கு உதவி செய்கிறோம், ஊழியங்களையும் செய்கிறோம் என்று திருப்தி அடைந்து விடாமல் ஊழியர்களிடம் இருந்து விசேஷமான ஆவிக்குரிய வரங்கள் குறித்து அறிந்து தேவனிடம் ஜெபித்து இந்த ஆவிக்குரிய வரங்களை தங்கள் வாழ்வில் பெற்றுக்கொண்டனர். யூதேயாவில் இருந்து பிலிப்புவின் வீட்டிற்கு வந்த அகபு தீர்க்கதரிசி ஆவியில் நிறைந்து பவுலை குறித்து சொன்ன தீர்க்க தரிசனத்தை அங்கிருந்த அனைத்து ஊழியக்காரரும் கேட்டு நிதானித்து பவுலை எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த நேரத்தில் பிலிப்புவின் இந்த நான்கு பெண் பிள்ளைகளும் அவர்களிடம் இருந்த ஆவிக்குரிய வரங்கள் பற்றியும் குறிப்பாக தீர்க்க தரிசன ஊழியங்களை பற்றியும் அறிந்து பயிற்சியும் பெற்று அர்ப்பணிப்புடன் தீர்க்கதரிசிகளாக ஊழியம் செய்திருப்பார்கள். இவ்விதமாக ஊழியக்காரருக்கு விருந்தோம்பல் செய்தது மட்டுமல்லாமல் அவர்களை கவனித்துக் கொண்டது மட்டுமல்லாமல் நல்ல காரியங்களை அவர்களிடம் கற்றுக்கொண்டார்கள். பிலிப்புவின் மொத்த குடும்பமும் தேவனுக்காக கடைசி வரை ஊழியக்கார குடும்பமாக வாழ்ந்து வந்தது. பிலிப்பு சுவிசேஷகனாகவும் அவனுடைய நான்கு பெண் பிள்ளைகளும் தீர்க்கதரிசிகளாகவும் திகழ்ந்தனர். ஆதி திருச்சபை நாட்களில் இந்த குடும்பம் கர்த்தருடைய ஊழியத்தை சிறப்பாக செய்திருப்பது மிகவும் மேன்மையானது. பிலிப்பு தன் பிள்ளைகளை சிறுவயது முதல் மிகச் சிறந்த விதத்தில் வளர்த்திருக்கிறார். ஆனால் பழைய ஏற்பாட்டில் தேவனுக்கு ஆசாரிய ஊழியம் செய்த ஏலி தன் பிள்ளைகளை சரியாக போதித்து வளர்க்கவில்லை என்று ரெண்டு சாமுவேல் ரெண்டு பனிரெண்டு சுட்டிக்காட்டுகின்றது. அவர்கள் கர்த்தரை அறியாதவர்களாக, தேவனுக்கு பிரியமில்லாதவர்களாக வளர்ந்தார்கள். பிள்ளைகளின் பாவத்தை அறிந்தும் கூட தகப்பன் ஏலி அவர்களை கண்டிக்கவில்லை. இதனால் ஆசாரிய ஊழியம் செய்த ஏலியின் வம்சத்தில் அடுத்த ஆசாரியனாக ஊழியம் செய்ய ஒருவரும் இல்லாமல் போய்விட்டது.
ஏலியிடம் வளர்ந்த சாமுவேல் ஏலியின் பிள்ளைகள் செய்த தவறை கண்டிப்பாக பார்த்திருப்பான். ஆனால் பாருங்கள், இந்த சாமுவேலும் தன் பிள்ளைகளை சரியாக வளர்க்கவில்லை. சாமுவேலின் பிள்ளைகளும் தன் தகப்பனுடைய வழியில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள் என்று ஒன்னு சாமுவேல் எட்டு மூணு கூறுகின்றது. சாமுவேலும் தன் பிள்ளைகளை சரியாக தேவ பக்தியில் வளர்க்கவில்லை. இதனால் சாமுவேலின் வம்சமும் நியாயாதிபதிகளாக இல்லாமல் போய்விட்டது. ஆனால் இந்த பிலிப்புவின் பிள்ளைகள் தங்கள் தகப்பனைப் போலவே தேவனுக்கு பிரியமாக நடந்தது மட்டுமல்லாமல் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் தங்கள் தகப்பனைப் போலவே ஊழியர்களாக ஊழியம் செய்தது மிக சிறப்பானது அல்லவா? நம்முடைய பிள்ளைகளும் ரட்சிக்கப்பட்டு இருந்தால் மட்டும் போதாது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்து ஆவிக்குரிய வரங்களை பெற்றுக்கொள்ள, வேதத்தை தொடர்ந்து வாசிக்க, தியானிக்க, ஜெபிக்க அவர்களை பெற்றோர்களாகிய நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். நல்ல மனிதர்களாக வளர்த்து படிக்க வைத்து நல்ல வேலைக்கு சென்று சம்பாதித்து சமாதானத்தோடு வாழ வேண்டும், அது மட்டும் போதும் என்று இருந்து விடாமல் அவர்களை ஆவிக்குரிய வாழ்க்கையின் அனுபவங்களுக்குள் வளரச் செய்து அவர்களை தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாகவும் மாற்ற வேண்டும். அது பெற்றோர்களாகிய உங்கள் பொறுப்புதான். நம் ஒவ்வொருவருடைய குடும்பத்தின் மூலம் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட்டு விரிவாக்கப்படவும் தேவனுக்கு நம் வாழ்க்கையின் மூலம் மகிமை உண்டாகவும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வேதாகம பெண்கள் என்கிற தொடரில் முதல் பனிரெண்டு எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளலாம். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியங்களையும் அறிய நம் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு நம் Bible Wisdom Tamil சேனலை அறிமுகம் செய்யுங்கள். எங்களோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.